அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நான் பேச போற விஷயம் ஒரு கட்சியை ஆதரிக்கவோ ஒரு கட்சியை தாக்கவோ இல்லை. மக்கள் பணம், மக்கள் பணம் எப்படி பயன்படுத்தப்படுது, அதைத்தான் வெல்வோம் ஒன்றாக தமிழக அரசு. முதல்ல தமிழக அரசை பத்தி பேசலாம். வெல்வோம் ஒன்றாக இந்த வாசகத்தை பத்திரிகையில பார்த்தோம், தொலைக்காட்சியில பார்த்தோம், சாலைகள்ல பார்த்தோம். வெல்வோம் ஒன்றாக இந்த வாசகத்துக்குள்ள என்ன அரசியல் நண்பர்களே? வெல்வோம் ஒன்றாக அப்படின்னா என்ன அர்த்தம்? வெல்வோம் என்றால் யாரை வெல்லணும்? அப்ப கேள்வி, யாரை வெல்ல போறாங்க? ஒன்றாக என்றால் ஒன்றாகன்னா யாரோ சிலர் சேரணும். அப்ப இன்னொரு கேள்வி, யாரோட ஒன்னா சேரணும்? யார் எதிரி? யாரு நம்ம பக்கம்? இங்கதான் அரசியல் ஆரம்பிக்குது நண்பர்களே. இந்த வாசகம் சாதாரண வாசகம் கிடையாது. இது முழுக்க முழுக்க சூசகமான அரசியல் வாசகம். ஏன்னா இது எப்ப வருது? தேர்தல் வர்ற நேரத்துல, அதுவும் மக்கள் மனசு குழம்பி இருக்கும்போது, எதிர்கட்சிகள் பேச ஆரம்பிச்சிருக்கும் போது, அரசுக்கு எதிரான கேள்விகள் எழும்போது, அப்ப திடீர்னு வெல்வோம் ஒன்றாக. ஆனா இதை எப்படி பயன்படுத்துறாங்க? இங்கதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த வாசகத்தை திமுக அரசு அரசு விளம்பரத்துக்குள்ள ரொம்ப டெக்னிக்கலா பயன்படுத்திருக்கு. எப்படி? வெளிப்படையா அரசியல் பேசல, கட்சி பேர் இல்ல, தேர்தல் சொல்லே இல்ல, எதிர்கட்சி பேர் இல்ல, ஆனா வாசகம் மட்டும் முழுக்க அரசியல். அரசு விளம்பரம் போல தோற்றம், அரசு சின்னம், அரசு திட்டங்கள், அரசு சாதனைகள், இதுக்குள்ள மெதுவா நுழைக்கப்படுது வெல்வோம் ஒன்றாக. இதன் அர்த்தம் என்ன நண்பர்களே? இது அரசு விளம்பரம் போல தெரியும், ஆனா மனசுல போய் உட்கார்றது ஒரு அரசியல் செய்தியா. நம்ம எல்லாரும் ஒன்னா சேரணும், எதிரியா யாருன்னு சொல்ல தேவையில்லை, நாம வெல்லணும், அவ்வளவுதான். இதுதான் டெக்னிக்கல் அரசியல். நேரடியா சொன்னா கேள்வி வரும், நேரடியா சொன்னா எதிர்ப்பு வரும். அதனாலதான் அரசு விளம்பரத்துக்குள்ள அரசியலை ஒளிச்சு வைக்கிறாங்க. முடிவா ஒரு கேள்வி நண்பர்களே, இது அரசு விளம்பரமா இல்ல அரசியல் தயாரிப்பா? இது மக்களுக்கு தகவலா இல்ல தேர்தலுக்கு மனசு தயார் பண்ற வேலையா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது நீங்களும் நானும் தான். ஆனா நேரடியா ஒரு கேள்வி, இந்த விளம்பரத்துக்கு தமிழ்நாடு அரசு எவ்வளவு செலவழிக்குது? நண்பர்களே, இன்று வரை தனி கணக்கு இல்லை. ஆம், எத்தனை கோடி, எந்த ஊடகம், எந்த நிறுவனம், எதுவுமே வெளிப்படையா சொல்லப்படல. அரசு தரப்பு விளக்கம், அரசு என்ன சொல்லுது? இது அரசியல் விளம்பரம் இல்ல, அரசு திட்டங்களை மக்களுக்கு தெரிவிக்கும் விளம்பரம். சரி, இந்த விளக்கத்தை வச்சுக்கிடுவோம். டெல்லியும் அப்படித்தான், பாஜக ஆட்சி. இதே கேள்வியை மத்திய அரசிடமும் கேட்போம். நண்பர்களே, மோடிங்கிற பெயர் இல்லாத மத்திய அரசு விளம்பரம் நீங்க கடைசியா எப்ப பாத்தீங்க? தடுப்பூசி விளம்பரம், ரேஷ விளம்பரம், வீடு திட்டம், சாலை திட்டம், விழிப்புணர்வு விளம்பரம், எல்லாத்துலயும் ஒரே முகம், ஒரே படம், ஒரே விளம்பரம். modi விளம்பரங்களுக்கு எவ்வளவு செலவாச்சு? இங்கு முக்கியமான விஷயம், மத்திய அரசு விளம்பர செலவு பல ஆயிரம் கோடி. பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையம், வெளிநாடுகள் வரைக்கும். பிரதமர் modi யின் படம் மக்கள் மனசுல நாடு முழுக்க பரவிருச்சு. இதற்கும் கேள்வி எழுந்துச்சா? ஆமா, கேள்வி எழுந்துச்சு. உச்ச நீதிமன்றம் வரை விவாதம் போச்சு. உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? நீதிமன்றம் தெளிவா சொல்லுது, அரசு விளம்பரம் கட்சி விளம்பரமாக மாறக்கூடாது.
தலைவர்களின் புகைப்படம் தேவையில்லாமல் இடம்பெறக்கூடாது. ஆனா நண்பர்களே, அந்த வழிகாட்டுதல்கள் நிஜ வாழ்க்கையில எந்த அளவுக்கு பின்பற்றப்படுது? இப்போ முக்கியமான கேள்வி, தமிழகம் டெல்லி ஆட்சி வேறாக இருக்கலாம், கட்சி வேறாக இருக்கலாம், ஆனால் கேள்வி ஒண்ணுதான், மக்கள் பணத்தை வச்சு தலைவர்களை விளம்பரப்படுத்தலாமா? அரசு கட்சி இந்த ரெண்டுக்கும் எல்லை இருக்க வேணாமா? modi செய்தால் சரியா, ஸ்டாலின் செய்தால் சரியா, ரெண்டுமே சரியா, இல்ல ரெண்டுமே தவறா? இங்குதான் நேர்மையான நிலை. நண்பர்களே, அதிகாரம் யாரிடம் இருந்தாலும் மக்கள் பணம் மக்கள் பணமே. வாசகம் வெல்வோம் ஒன்றாக இருந்தாலும் விகசித் பாரத் என்றாலும் கணக்கு சொல்லணும். உண்மை வெளிவர ஒரே வழி, மீண்டும் சொல்றேன், தகவல் அறியும் உரிமை. தமிழக அரசிடமும் கேட்கலாம், மத்திய அரசிடமும் கேட்கலாம். எவ்வளவு செலவு, யாருக்கிட்ட ஒப்பந்தம், எந்த ஊடகம், இந்த கேள்விகளுக்கு பதில் வரணும். முடிவா நண்பர்களே, இது திமுக வெர்சஸ் பாஜக இல்ல, இது modi வெர்சஸ் ஸ்டாலின் இல்ல, இது மக்கள் வெர்சஸ் அதிகாரம். அரசு யாருடையதா இருந்தாலும் கணக்கு சொல்லணும். அதுதான் உண்மையான ஜனநாயகம். இங்க ஒரு முக்கியமான இடத்துல நாம எல்லாரும் ஒரு நிமிஷம் நின்று யோசிக்கணும். காமராஜர் ஒரு அரசியல் பாடம். ஒரு முறை காங்கிரஸ் ஆட்சியின் சாதனைகளை விளம்பரப்படுத்தலாம்னு அவர்கிட்ட சொன்னாங்க. அப்ப காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா? சாதனைகளை விளம்பரப்படுத்த தேவையில்லை, மக்கள் தாங்களாகவே உணர்வார்கள். அவ்வளவுதான். 9 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். மதிய உணவு திட்டம், கிராமங்களுக்கு மின்சாரம், கல்வி வளர்ச்சி, தொழிற்சாலைகள், எதையுமே விளம்பரப்படுத்தல. தன் முகத்தை மக்கள் மனசுல ஒட்ட வைக்கணும்னு நினைக்கல. ஏன்? அவர் செய்தது உண்மை, அதனால் விளம்பரம் தேவையில்லை. இப்ப இன்னைக்கு இருக்க அரசியலுக்கு வருவோம். இன்னைக்கு என்ன நடக்குது? ஒரு திட்டம் வந்தா முன்னாடி தலைவரிடம் ஒரு இதை கொடுத்தா, பின்னாடி தலைவரிடம் ஒரு விளம்பரம் திறந்தா, மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி ஒரே முகம், ஒரே ஸ்டில். இங்க ஒரு எளிய கேள்வி, ஒரு ரூபாயோட மதிப்பு எவ்வளவு? ஒவ்வொரு ரூபாயும் ஒரு பராரி ஏழைக்கு எவ்வளவு முக்கியம்? அந்த ஒரு ரூபாயில என்ன வாங்க முடியும்? மிஞ்சி போனா மிட்டாய் வாங்கலாம். அந்த ஒரு ரூபாய் யாருடையது? மக்களோட வரி பணம். இப்ப புள்ளி விவரங்களை யோசிப்போம். நாடு முழுக்க கோடிக்கணக்கான ஏழைகள், மாநிலங்கள் கடன் சுமையில், மத்திய அரசு பல லட்சம் கோடி கடன், மாநில அரசுகளுக்கும் இதே நிலைதான். இந்த சூழல்ல விளம்பரத்துக்காக கோடிகளை வாரி இறைப்பது நியாயமா? மக்கள் பணத்தை வைத்து தலைவர்களின் புகைப்படங்களை பெரிதாக அச்சடிப்பது அவசியமா? இங்கதான் modi முகமூடியும் ஸ்டாலின் முகமூடியும் கிழியுது. நண்பர்களே, உண்மையான ஆட்சிக்கு விளம்பரம் தேவையில்லை. விளம்பரம் அதிகமா இருக்குதுன்னா சாதனை குறைவா இருக்குதுன்னு அர்த்தம். மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். modi செய்தாலும் ஸ்டாலின் செய்தாலும் நேற்று செய்தாலும் இன்று செய்தாலும் தவறு தவறு தான். கடைசி கேள்வி, இந்த அரசியல்வாதிகள் ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. இது அரசியல்வாதிங்க பணம் இல்ல, இது கட்சியோட பணம் இல்ல, இது விளம்பர நிறுவனத்தின் பணம் இல்ல, இது மக்களோட உழைப்பின் பணம். இறுதி வார்த்தை, காமராஜர் சொன்ன அந்த ஒரு வரி இன்னும் உயிரோடு இருக்கணும். சாதனைகளை விளம்பரப்படுத்த தேவையில்லை, மக்கள் தாங்களாகவே உணர்வார்கள். அதை உணர்ந்த அரசியல் வந்தா இந்த நாட்டுக்கு விளம்பரம் தேவையில்லை. நேர்மை போதும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு சிந்தனையை கொடுத்திருந்துச்சுன்னா பகிருங்கள், கேள்வி கேளுங்க. ஏன்னா கேள்வி கேட்காத மக்கள் இருக்கும் வரை அரசியல் தலைவர்களின் முகமூடி கிழியாது, அவங்க அடங்கவும் மாட்டாங்க. மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.